ம்.
Welcome to the channel அம்மா சமையல் ஆரோக்கியம். இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான நாள், வாழ்க்கையிலே வந்து சந்தோஷப்படக்கூடிய நாள் இன்றைக்கி. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய பேத்தி வந்து பரதநாட்டியம் கிளாஸுக்கு போய் அந்த கிளாஸோட இதுவும் முடிஞ்சு அவங்களது டுவெண்ட்டி ஃபிஃப்த் இயரும் முடிஞ்சு வாணி மஹாலில் அரங்கேற்றம் நடந்தது. எல்லா பசங்களும் அங்கே அதில் சேர்ந்த பசங்க எல்லாமே ரொம்ப நல்லா நடந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ தான் வந்தேன் நாங்கள் போயிட்டு. அதில் என் பேத்தி ஒரு அங்கமாக இருக்கிறது எனக்கு வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய ஆளுங்களாம் வரக்கூடிய அந்த வாணி மஹாலில் அவர் நின்று ஆடுறதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுதான் இன்றைக்கி வந்து ரொம்ப சந்தோஷமான நாளுன்றது என் வாழ்க்கையில் நடந்த விஷயம். இதோட இது வந்து வரும், பெரிய வீடியோவாக வரும், எடுத்துருக்கோம். Thanks for வாட்சிங்.